தேர்வு செய்யப்படக்கூடிய இளைஞர்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இன்று மாலை. சமூக நீதி காவலரே வருக, எட்டு திக்கும் ஏழை பங்காளரே, இளைஞரின் விடிவெள்ளியே, ஏழை பங்காளரே, இளைஞரின் விடிவெள்ளியே, மண்ணின் மைந்தரே, கல்வி வள்ளலே, கருணை கடலே, கற்பக விருட்சமே, கடலாடும் தென்றலே, எழுச்சி நாயகரே.
A C S மருத்துவக் கல்லூரியின் சார்பிலும் வேலை வாய்ப்பு முகாமை டிடிவி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியிலே இன்று துவக்கி இருக்கின்றோம். இன்று வைகுண்ட ஏகாதசி. மேலும் இந்த நன்னாள் அது வெங்கடேஸ்வரா டிடிவிசினுடைய வெங்கடேஸ்வரா மேல்நிலைப் பள்ளியிலே ஆரம்பித்திருக்கிறோம். இன்று வேலூரிலே துவங்கிய வேலைவாய்ப்பு முகாம் நல்ல முறையிலே நடந்திருப்பது மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அடுத்த முகாம் குடியாத்தம் தொகுதியிலே தேதி பின்னால் அறிவிக்கப்படும். அதற்கு அடுத்த முகாம் வாணியம்பாடி, அது இஸ்லாமிய கல்லூரியிலே. அதற்கு அடுத்த முகாம் ஆம்பூரிலே ட்ரேட் சென்டரிலே, குடியாத்தத்திலே திருவள்ளுவர் மேல்நிலைப் பள்ளியிலே. இந்த நான்கு முகாம்களிலேயும் கலந்து கொண்டு கம்பெனிகளையும் வேலையில்லா பட்டதாரிகளையும் வே வேலை வேண்டியவர்களையும் அழைத்து ஒருங்கிணைக்கின்ற ஒரு நல்ல பணி இது. இன்றைய தினம் மொத்தம் நூற்றி பத்து கம்பெனிகள் வந்திருக்கிறது. அந்த கம்பெனிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தட்ட மாட்டேன்றீங்களா? பதிவு செய்த வேலைவாய்ப்பு நபர்கள் நானூற்றி நாப் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இன்றைய தினம் இந்த மேடையிலே நானூற்றி எழுபத்தி ஆறு பேருக்கு வேலை வாய்ப்பை இந்த கம்பெனிகள் கொடுக்கிறார்கள். அதற்கான உத்தரவு எடுக்கப்பட்டிருக்கிறது.
இரண்டாவது கட்டமாக உங்களை அந்தந்த கம்பெனிகளுக்கு வரவழைத்து ஃபஸ்ட் லிஸ்டிலே தேர்வு செய்து கம்பெனிகளிலே உங்களை மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு இந்த வேலை வாய்ப்பை நம்மால் முடிந்ததை, எங்களால் முடிந்ததை செய்திருக்கிறோம். இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்திலே உங்களது வாழ்விலே ஒளியேற்றுவதற்கும் உங்கள் குடும்பத்திலே ஒளியேற்றுவதற்கும் இந்த நாட்டு பற்றியும் நாடு யாருடைய தலைமையிலே பாரத நாடு இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அந்த மோடிஜியினுடைய கரத்தை பலப்படுத்துகின்ற பணியிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று என்னுடைய, ஏனென்று சொன்னால் இந்தியாவை வல்லரசாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற பிரதமர், இந்தியாவை பொருளாதாரத்திலே ஐந்தாவது இடத்திலே கொண்டு வந்திருக்கின்ற பிரதமர், இந்தியாவிலே இருந்து அறுபத்தைந்து நாடுகளுக்கு இராணுவ தளவாடங்களை அனுப்புகின்ற ஒரு பிரதமர், கோவேக்சின் வைத்து கொரோனா காலத்திலே நாம் அறுபது எண்பத்தைந்து நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து இந்திய நாட்டில் இருக்கின்ற நூற்றி நாற்பது மக்களையும் காப்பாற்றி உலக நாடுகளிலேயும் அந்த நிகழ்ச்சியை செய்து இலவசமாக மருந்துகளை அனுப்பி உலகத்தை காத்தவர். இந்தியாவை இன்னொரு கட்ட கட்டத்திற்கு அப்துல் கலாம் அவர்கள் கண்ட கனவை நனவாக்குவதற்கு, இந்தியாவை வல்லரசாக மாற்றுவதற்கு இளைஞர்களால் தான் முடியும், படித்தவர்களால் தான் முடியும், பட்டதாரிகளால் முடியும் என்று பல்வேறு நலப்பணி திட்டங்களை, பல்வேறு திட்டங்களை இந்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக நாம் இந்த பணிகளை, வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கம்பெனிகளுக்கும் உங்களுக்கும் இந்த தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுக்கு வேலைவாய்ப்பை பெறுகின்ற வாய்ப்பை வாய்ப்பு கிடைத்ததற்காக நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் எதிர்காலம் சிறப்பான முறையில் இருக்க வேண்டும். அதே போன்று ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு அனுபவத்தை வைத்து நீங்கள் உள்ளே வருகிறீர்கள். அந்த அனுபவம் அந்த கம்பெனிகளுக்கு அசட்டாக இருக்க வேண்டும். அந்த கம்பெனி முன்னேறினால் நீங்களும் முன்னேற முடியும். அந்த கம்பெனி பொருளாதாரத்திலே மேலே வரும்போது உங்களுடைய பதவி உயர்வு, உங்களது வேலை வாய்ப்பினுடைய உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் அதிகமாக கிட்டும். அதுபோன்று நாம் லாயல்ட்டி என்று சொல்வார்களே, அந்த லாயல்ட்டி இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே கடினமான உழைப்பு இருந்தால் நீங்கள் எங்கேயும் மேலே வரலாம். ஒரு இடத்திலே நுழைந்து கொண்டு ஒரு ஐந்தாறு ஆண்டு அனுபவத்தை வைத்துக்கொண்டு நீங்களே கூட தனியாக தொழில் தொடங்கலாம். இப்படிப்பட்ட பல நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. வங்கி கடன்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்கிறார்கள். இளைஞர்களை ஊக்குவிப்பதற்காக சிறு தொழில் செய்வதற்கும், ஒரு உதாரணமாக ஒரு மெக்கானிக் படித்த ஒரு இன்ஜினியர் இருபதாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போவதை விட நாலு லேத்தை வாங்கி நாலு வெல்டரை வைத்து கொண்டு சென்றாலே மாதம் ரெண்டு லட்சம் ரூபாய் ச ச- சம்பாதிக்க முடியும். அதுபோன்று சொந்த தொழிலை செய்வதற்கு நீங்கள் எதிர்காலத்தை நீங்கள் அஹ், தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டர்பிரினர்ஸாக நீங்கள் மாற வேண்டும். நான் ஒரு என்னையே உதாரணமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எதிர்க்க எதிரிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு பியூசி படிப்பை முடித்தவுடன் என்னுடைய தந்தையார் ஆரணி நகராட்சியிலே ரெண்டு மாதம் விடுமுறை. அந்த ரெண்டு மாத விடுமுறையிலே இதே போல் எலெக்ஷன் டியூட்டி, எலெக்ஷன் டியூட்டிக்கு இளைஞர்கள் வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் ஆரணி நகராட்சியிலே தற்காலிக எழுத்தராக சேர்ந்தேன். என்னுடைய தந்தையார் அந்த நகர்மன்ற தலைவர் வந்து என்னுடைய உம், மாமன் முறை, அவரை வைத்து அதை நிரந்தரமாக்கிவிட வேண்டும் என்று சொன்னார். ஆனால் நான் அதை விடாமல் நான் பிஏ படித்து, இதே வேலூர் முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரியில் பிஏ படித்து, அடுத்து சட்டக்கல்லூரி பெங்களூரிலே படித்து, நான் இன்றைய தினம் முப்பது கல்லூரிகள் நாற்பத்தைந்தாயிரம் மாணவர்களை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். ப- பதினைந்தாயிரம் பேருக்கு நான் மாதம் சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதுதான் என்னுடைய முயற்சி, என்னுடைய உழைப்பு. மு- இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, இதுதான் இந்த ஏசி சண்முகம். ஆகவே தான் இந்த அளவுக்கு நான் கடினமாக உழைப்பதனால், கொள்வதனால், மற்றவருக்கு உதவுகின்ற எண்ணம் இருப்பதனால் தான் நான் இந்த அளவுக்கு முன்னேறி கொண்டு வருகிறேன். ஒன்றை மட்டும், நான் மருத்துவ முகாம்களை கிட்டத்தட்ட இன்றோடு தொண்ணூறு மருத்துவ முகாம்கள். இந்த மருத்துவ முகாம்களிலே என்று சொன்னால் கர்நாடகாவில் இருக்கின்ற என்னுடைய ஒரு மருத்துவக் கல்லூரி ஆ- ஆயிரத்தி எட்நூறு பெட் படுக்கை வசதி, இருபத்தி ரெண்டு ஆப்ரேஷன் தியேட்டர், எல்லா சூப்பர் ஸ்பெஷாலிட்டியும் இருக்கிறது. பதினைந்து ஆண்டு காலம் நான் ஒரு லட்சம் சர்ஜரியை இலவசமாக செய்திருக்கிறேன். அதற்கு கிடைத்த பரிசு நான் Royal College M B B S M D, அடுத்து F R C P M B B S M S Master of Surgery, மூன்றாவது படிப்பு தான் எஃப்ஆர்சிஎஸ். இந்த ரெண்டு படிப்புகளையும் இந்த பட்டங்களையும் இணைத்து Royal College of Physician and Surgery F R C S நடத்துகிறார்களே, அந்த கல்லூரியுடைய நான்கு தலைவர்கள் ஒவ்வொருவரும் எப்படி இலவசமாக செய்கிறார் என்று ஆராய்ச்சி செய்து ஒரு ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் நாங்கள் வெறும் மருந்து மாத்திரையில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவில் நாங்கள் செய்து தரோம். பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஆறு லட்ச ரூபாயிலிருந்து பத்து லட்ச ரூபாய் ஆகும். மருந்து மாத்திரை மட்டும்தான் எங்களுடைய நான் ஐந்து மருத்துவ நிலையத்திலும் மருத்துவ ம-, மருத்துவமனையிலும் மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தாவே நாங்கள் இலவசமாக சர்ஜரி செய்கிறோம். அதை கண்டு வியந்து நான்கு தலைவர்கள் ஒவ்வொரு விசிட்டாக வந்து நாலாவது பா சுற்றிலே தான் எனக்கு இந்த எஃப்ஆர்சிபிஎஸ் பட்டம் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து என்னை லண்டனிலே அழைத்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திலே எம்பிபிஎஸ் படிக்காத ரெண்டு பேர் தான் எஃப்ஆர்சிஎஸ் வாங்கியிருக்கிறோம். அது ஒன்று இந்திய குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணன், அடுத்து இந்த சண்முகம் தான். ஏன்னு சொன்னால் நாம் நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு, ஏழை மக்களுக்கு, எளிய மக்களுக்கு நாம் பய உதவ வேண்டும். ஆகவே எண்ணுகின்ற எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவுகின்ற எண்ணமாக இருக்க வேண்டும். ஆகவே தான் இந்த முகாம்களுடைய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த முகாம்கள் தொடர்க தொடர்ந்து நான்கு மாதத்திற்கு ஒரு முறை இந்த வேலூர் மாவட்டத்திலே தொடர்ந்து இந்த முகாம்கள் நடத்தப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு சொல்லி, இந்த வேலை வாய்ப்பிலே வேலை கிடைத்தவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, நூறு புதிய கம்பெனிகள் வர இருக்கிறது. அடுத்து ஆம்பூருக்கு வரலாம், எல்லாமே ஒன் ஹவரில் நீங்கள் வந்துடலாம், அங்கேயே வரலாம். அதற்கடுத்து வாணியம்பாடிக்கு இஸ்லாமிய கல்லூரிக்கு வரலாம். இது இல்லாமல் உங்ககிட்ட இருந்து நாங்கள் நிறைய பயோடேட்டா வாங்கியிருக்கிறோம். இந்த பயோடேட்டாவை எங்கெங்கே இப்போ கம்ப்யூட்டர் உலகம், ஒரு ரூமில் உட்காந்துன்னு உலகத்தை பார்த்துட முடியும். உலகத்தில் எங்கெங்கே என்னென்ன வேலைகள் வாய்ப்பு இருக்கிறது இன்னும் கேட்டால் நீங்கள் ட்ரேடுக்கு வரணும். ட்ரேடு ஒரு ரெண்டு உதாரணம் உங்களுக்கு சொல்கிற இளைஞர்கள் இருக்கீங்க, பல்வேறு கல்லூரியிலேருந்து படித்து வந்திருக்கீங்க. இப்போ வந்து ஆன்லைன் பிஸ்னஸ், ஆன்லைன் இது எத்தனை கம்பெனி இருக்குது, எத்தனை பில்லியன் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டு மூணு கம்ப்யூட்டர், கம்ப்யூட்டரில் உட்காந்து அதில் எங்கெங்கே ஆஸ்திரேலியாவில் என்னென்ன கிடைக்குது, மலேசியாவில் எங்கெங்கே ரப்பர் கிடைக்குது, மலேசியாவில் எங்கெங்கே பாம் ஆயில் கிடைக்குது, இந்தியாவில் அது எங்கெங்கே வேணும், இதை கண்டுபிடிச்சி இதில் ட்ரேட் ஆகி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற இளைஞர்களும் இங்கே உண்டு. ஆகவே நீங்கள் வந்து ஒரு படிப்பு என்பது, ஒரு வாழ்க்கையை, ஒரு பட்டம் என்பது ஒரு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு, அந்த தகுதியை நீங்கள் உண்டாக்கி கொள்ளுகின்ற அளவுக்கு நீங்கள் வருகிறீர்கள். பொதுவாக கிராமத்தில் சொல் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது என்று சொல்வார்கள். அதுபோன்று இந்த படிப்புக்கும் உங்களுடைய பயணத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. உங்கள் படிப்பிற்கும் உங்கள் எதிர்கால வேலைக்கு போகிறீர்களே, உங்கள் படிப்புக்கு சம்பந்தம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதிலே உணர்வோடு நீங்கள் இருந்து அந்த உணர்வை, அந்த கம்பெனியினுடைய அந்த லாப நஷ்ட கணக்குகள், அதனுடைய தொழில் வேண்டும், இணைத்துக் கொள்ள வேண்டும். அந்த கம்பெனி முன்னேறினால்தான் உன்னுடைய வாழ்க்கை முன்னேறும். ஆகவே அந்த கம்பெனியினுடைய முன்னேற்றம் தான் உங்களுடைய முதல் முன்னேற்றம் என்று நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். உலகம் பறந்து கிடக்கிறது. இப்போதெல்லாம் ஒரு கம்ப்யூட்டரில், ஒரு ஃபோனில் உலகம் வந்துருச்சு. அதில் நீங்கள் ட்ரேட் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாலு நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து ஒன்றா வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிங்க. பத்து நண்பர்கள், ஒரு வசதி படைச்ச ஃப்ரெண்டு இருப்பான், அடுத்து கொஞ்சம் இப்போ நல்ல நாலேஜ் இருக்கிற கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கிறவன் இருப்பான். ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு சின்ன சின்ன தொழில் தொடங்குங்க. தொழில் நீங்கள் வந்து மாத சம்பளம் கடைசி வரைக்கும் நாற்பது வருஷம் கொடுத்து இந்த சம்பளம் வாங்கிட்டு இருக்காதீங்க. உங்களை உயர்த்திக்கணும். நீங்கள் நாலு பேருக்கு வேலை செய்யணும். நான் எப்படி நீ பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை தரேன், என்னுடைய முயற்சி தான். அதுபோல் நீங்கள் உங்களால் நூறு பேருக்கு உதவி வேலை தரணும், நம்ம பத்து பேருக்கு உதவி தரணும், நம்ம ஒரு சிறு தொழில் அதிபர்களாக மாறணுன்ற உணர்வோடு நீங்கள் பணி விரைவில் நீங்கள் நாங்கள் வந்து இன்னும் இந்த உங்களுக்கு இணைப்பு பாலமாக நாங்கள் இருப்போம். எங்கெங்கே உலகத்தில் உங்களுடைய க கல்வி தகுதியும் உங்களுடைய பயோடேட்டாவும் நாங்கள் சேகரித்திருக்கிறோம். இது எந்தெந்த இடத்துக்கு எங்கெங்கே தேவைன்றத நாங்கள் இணைப்பு பாலமாக உங்களுக்கு அப்பப்போ தகவல் உங்களுக்கு கொடு கொடுத்து கொண்டே இருப்போம். ஆகவே நீங்கள் வந்து வீட்டுக்கு பாரம் என்ற பெயர் பேரண்ட்டுக்கு நம்ம சொல்லிடக்கூடாது. நாம் வந்து பெற்றோர்கள் மகன் தந்தை காற்றும் போதே இவன் தந்தை என்னவற்றால் ஒன்றென்றும் சொல். அப்படி மகன் பெரிய பெற்றோர்கள் உங்களை தயார்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் பெற்றோர்களை காப்பதற்கும் நாட்டை காப்பதற்கும் நீங்கள் முன்வர வேண்டும் என்றால் உங்கள் முயற்சி தான் முயற்சி தான் திருவணியாக்கும். ஆகவே அத்துணை இளைஞர் பட்டாளங்களுக்கும் நாங்கள் தொடர்பிலே தொடர்ந்து உங்களோடு இருப்போம். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் இருக்கிறதோ அந்த தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு தொலைபேசி மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ உங்களுக்கு உங்களுக்கு இணைப்பு பாலமாக நாங்கள் இருப்போம். இதில் எங்களுக்கு செய்வதிலே தன்னார்வ மிக்க சேவை தான். ஒரு நாலு பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தோம், ஒரு நாலாயிரம் பேருக்கு வேலை வாங்கி கொடுத்தோம் என்ற ஆத்ம திருப்தி எங்களுக்கு போகும் போதும் என்று இந்த நேரத்தில் சொல்லி, வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்த இந்த நூற்றி பத்து கம்பெனிகளுக்கும் என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சார், யார் யாருக்கு ஆர்டர், எந்தெந்த கம்பெனி தயாராக இருக்குது? ஆர்டர் இருக்கா? ஆ ஆ
Company name Master Minds. Master Mind Master Mind company.
மீதி மீதி இருக்கிற மூவாயிரம் பேரும் அடுத்த கேம்பில் நீங்கள் சந்திக்கலாம். அடுத்த camp Gudiyatham.
Master Mind கம்பெனியில் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் ஸ்டேஜுக்கு வரலாம். Master Mind, name of the company Master Minds. Next company
Master mind company,
Master Minds. வாங்க, ஃபுல் டீம் வாங்க, ஃபுல் டீம் வாங்க.
master mind company எட்டு பேருக்கு வேலை தராங்க.
Bhavani,
Sir one second sir. Sir இங்க பாருங்க
Mister Mohammed,
sir. நவருங்க சார். சார் இந்த பக்கம் நவருங்க. ஸ்ட்ரைட்டா பாருங்க சார்.
Mohammed,
brother பாப்பா சார் நேரா பாருங்க sir. Sir
Master mind H R.
Master Mind H R, please come to the stage.
Sir camera அண்ணா ஒன் செகண்ட் அப்படியே அண்ணா ஒன் செகண்ட் அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
Master Mind H R. Nasby company select ஆகுங்க, ஸ்டேஜுக்கு வாங்க along with the H R. Nasby team members. Nas Nasby வாங்க, ஃபுல்லாக எல்லாரும் வாங்க. Next company Prudel. Prudel, name of the company Prudel.
Sir தூரம் வாங்க.
Selected candidate எல்லாரும் ஸ்டேஜுக்கு வாங்க.
தூரம் வாங்க சார். சார் கேமரா பாருங்க சார். சார் கேமரா பாருங்க
நெக்ஸ்ட் கம்பெனி ப்ரூடல்.
சார் அப்படியே இருங்க சார்.
ப்ரூடல் ரெண்டு பேட்சா வந்துருங்க.
Okay sir.
ப்ரூடல் ரெண்டு பேட்ச் சார். ப்ரூடல் ரெண்டு டீம் வந்துருங்க.
நான் ஒரே நிமிஷம், நான் அந்த ஏசிஎஸ் படம் எடுத்துருக்கேன், நான் கூப்பிடுறேன்.
Next company Prudel second batch. Prudel தானே? செகண்ட் பேட்ச் வாங்க. ப்ரூடல் செகண்ட் பேட்ச். அப்போ T V S Infotech.
Next company T S Info T S T T S T Infotech.
Sir, camera பாருங்க.
Sundaram Motors. Sundaram Motors and Y R O System Private Limited. Sundaram Motors and Y R O System Private Limited. Ashok Leyland, please come to the stage. Sir, கொஞ்சம் கை தட்டலாமே, கை தட்டுங்க sir. Ashok Leyland. Followed by Ashok Leyland, T V S Services. Followed by Ashok Leyland, T V S Services. T V S Services students, candidate கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க, கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க.
சார், நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க சார், நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.
Followed by Ashok Leyland, T V S Services.
அந்த அந்த பக்கம்
T V S Services.
அவர் மறைக்கிறார். பின்னாடி பின்னாடி சார், பின்னாடி.